அடியே பெண்ணே.
மறுபடியும் என்னையே பார்த்து சொல்றப்பானே.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பெண்ணே, அந்த இறைவன்.
அதனை என்ன பார்த்து சொல்றேன்? அடியே பெண்ணே, அந்த பிள்ளைய பார்த்து சொல்றேன் பெண்ணே.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
ஓடி வருகிறதே, சட்டத்திற்குள் சிக்காததானே காதல்.
கிழட்டு பயலே, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
சிக்கத்தான் ஆசை, ஆனால்
சிரிடா மாட்டு போடலாம், நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
முடி போட்டு விட்டேன் இன்னொருத்தனிடம்.
ஐயா சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிஞ்சு.
சொல்லுங்களேன், நல்லா இருந்துச்சுன்னா.
இப்ப அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அவங்க என்ன அழகுன்னு சொன்னதற்கு ரொம்ப thanks.
அழகுன்னு சொல்லிட்டாப்ல ஒரு இடத்துல.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. சத்தியமா இனிமே உன்னை சிரிக்க சொல்லவே மாட்டா.
போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
நான்காம் பிறை நெற்றியின் கீழே காண்டிபட்டை வெட்டி வைத்த போன்ற இரு புருவங்களுக்கு கீழே ஏனோ இரு உயிர்கள் படபடக்கின்றன.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
உங்களோட இமை வந்து அந்த காண்டிபத்தை வெட்டி வைத்தால் போன்று இருக்கு.
டேய், கொய்யால நீ என் கையால.
உன்னதமோ உனை போன்று ஏதுமில்லை, உற்சவமோ உன்னதமோ உனை போன்று ஏதுமில்லை.
ஏய், அடுத்த லைன் தெரிஞ்சா அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டா கியூட்டா இருக்கு.
Thank you, thank you.
இது நாள் வரையில் என் காதல்.